இனிய வணக்கம் ஒரு என்ன பண்றோம் கழுத்துல காதல இருக்கிற நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறோங்க ஆனா வைக்கும் போது ஈஸியா இருக்கு அதை திரும்பி மீட்டுவது அப்படிங்கறது மிகப்பெரிய ஒரு டாஸ்கா இருக்கு இல்லையா அடகு வைத்த நகையை எளிமையான முறையில் மீட்க முடியுமா அது என்ன முறை இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்திருப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாங்க நேர்களில் சார் சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குருப்யோ நமஹா ஸ்ரீ மாத்ரே நமஹா ஓம் அகத்தி சாயி நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா சார் பொதுவாகவே வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு எமர்ஜென்சிக்கு நகையை போய் அடகு வைப்பாங்க சார் ஆனா அதை மீட்டுவதற்குள்ள மீட்டவே முடியாம சுவாரஸ்யமான ஒரு பதிவு சொல்லிருக்கீங்க சார் அதாவது அடகு வைத்த நகை ஈஸியா மீட்டணும்னாக்க அதற்கான வழிபாட்டை உங்ககிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் நகைய வச்சே அதை ஈர்க்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க கேட்கும்போதே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு சார் அதை எப்படி பண்ணணும் சொல்லுங்க ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நீங்க நகை இதெல்லாம் நமக்கு அதிகமாக போட்டு அனுபவிக்கிறதுக்குரிய ஸ்தானம் வந்து நான்காம் பாவம் அதிகம் அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம் என்பது என்ன நான்காம் பாவம் இப்போ அதற்குரிய விஷயத்தை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஏன்னா மக்களை வந்து நகையை வழிபடுங்க நகை வழிபடுங்கன்னு சொல்லிட்டோம் ஆனால் எப்படி வழிபடுறதுன்றது அவர்களுக்கு தெரியலை இப்போ இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னாமா ஒரு படி அரிசி ஒரு தாமரை பூ புரியுதுங்களா ஒரு பவளம் பவளம் இல்லாதவர்கள் குன்றின் மணி யூஸ் பண்ணலாம் பவளம் இல்லாதவர்கள் என்ன பண்ணிக்கலாம் குன்றின் மணி ஒரு நான்கு எண்ணிக்கையில் நம்மிடத்தில் எந்த அளவிற்கு தங்கம் இருக்கிறதோ அந்த தங்கத்தையும் என்ன பண்ணிக்கோங்கன்னா எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் அது ஒரு காயினா இருந்தா கூட ஓகே தான் அது கூட ஒரு ஒற்றை தாமரை மலர் அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா மா கோலம் போடுறதுக்கு மாவை என்ன பண்ணிக்கோங்கன்னா கரெக்டாக அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த நகையை மீட்கக்கூடிய வழிபாடு என்பது எப்போ பண்ணணும் அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது பூர நட்சத்திரத்தில் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது பரணி நட்சத்திரத்தில் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது புரியுதுங்களா குறிப்பா இவங்க எல்லாமே சுக்கர காரகத்துவத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் இவங்க எல்லாருமே யாரு சுக்கரனோடு சம்பந்தப்பட்டவர்கள் ஆகையினால் இதெல்லாம் நம்ம அதை கரெக்டா ஃபாலோ பண்ணலாம் பூச நட்சத்திரமும் சிறந்த நட்சத்திரமாகவே இதற்கு கருதப்படுகிறது சார் எங்களுக்கு நட்சத்திரம் எல்லாம் பார்க்க தெரியாது அந்த அளவுக்கு நாங்க இது இல்லை என்ன பண்ணலாம் வெள்ளிக்கிழமை எடுத்துக்கலாம் இல்லைன்னா பௌர்ணமி எடுத்துக்கலாம் புரியுதுங்களா இது எல்லாமே நமக்கு இழந்த பொருளை திருப்பி தரக்கூடிய பிரார்த்தனைகள் வைக்கும் பொழுது இந்த நாட்கள் எல்லாம் பயங்கர வைப்ரேஷன் வந்து கிடைக்கும் அதில் குறிப்பாக இந்த பூச நட்சத்திரம் பௌர்ணமி ரேவதி நட்சத்திரம் இந்த மூணு நாள் இருக்கு இல்லைங்களா இது ஃபண்டாஸ்டிக்கான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது இப்போ நம்ம என்ன பண்ணுன்னா நம்ம விட்டு பூஜரை அல்லது பூஜரை ஹால்ல இருக்குதான்றத பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுன்னா ஒரு வாழை இலை என்ன பண்ணனும் ஒரு வாழை இலை அந்த வாழை இலையில படி பச்சை அரிசியை என்ன பண்ணணும்னா நம்ம கலசம் வைக்கிறதுக்கு எப்படி வைப்போம் அந்த மாதிரி என்ன பண்ணிக்கணும்னா நிரப்பிக்கணும் நிரப்பிட்டு அந்த பச்சை அரிசியில வந்து வைத்திருக்கக்கூடிய பவளம் அல்லது குன்றின் மணியை வைத்தால் போதுமானதாக இருக்கும் எதோடு பச்சை அரிசியோடு என்னை பொறுத்தவரை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பவளம் இருந்தால் பெட்டர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பச்சை அரிசி நம்ம நிரப்பிருக்கிறதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தாமரை பூவை வைக்கணும் புரியுதுங்களா செந்தாமரை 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 என்ன பண்ணணும்னா வைக்கணும் அந்த செந்தாமரையை நல்லா மலர விட்டுட்டு செந்தாமரை மலர்ந்ததற்கு பிறகு அதோடைய மத்தியம பாகத்துல என்ன பண்ணனும்னா நம்ம வீட்டுல வச்சிருக்கிற அந்த சிறு தங்கத்தை வைக்கணும் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா இது நல்லா கவனிச்சுக்கணும் சந்திரன் என்பது பச்சரிசி அது வந்து நீரினுடைய மாற்று வடிவம் புரியுதுங்களா தாமரை என்பது அதுல வந்து மகாலட்சுமி உறைந்திருக்கிறது பூச நட்சத்திரத்தின் குறியீடு அதுல உள்ள இருக்கிற தங்கம் தான் மகாலட்சுமி நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா இப்போ இதை வந்து கிழக்கு நோக்கி நம்ம என்ன பண்ணோம்னா இந்த இலை வந்து அந்த நம்ம வந்து வடக்கு நோக்கி உக்காந்து அர்ச்சனை பண்ணணும் நம்ம எப்படி நார்மலா ரூம் எல்லாரும் வீட்ல கிழக்கு நோக்கி இருக்கு இல்லையா அதுக்கு முன்னாடி இந்த படையல் போட்டாலே போதுமானது அந்த இலைக்கு முன்பாக இப்போ இலை இப்படி நம்ம போட்டிருக்கோம் அதற்கு முன் பக்கத்தில் வரையணும்னா மாக்கோலத்தால வரையணும் இரட்டை மீன் என்பது ரேவதி நட்சத்திரத்தின் குறியீடு அதில் சுக்கரன் உச்சம் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் அதாவது மகாலட்சுமிக்குரிய அஷ்டமங்கலம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அஷ்டமங்கலம் இருக்கு சிவனுக்குரிய அஷ்டமங்கலம்னு இருக்கு அம்பாளுக்குரிய அஷ்டமங்கலம்னு இருக்குது மகாலட்சுமிக்கு அஷ்டமங்கலம் இருக்கிறது பெருமாளுக்கு இருக்கிறது ஒவ்வொரு தெய்வமும் அது மகிழ்ந்து வளரக்கூடிய குறியீடுகள் இருக்கிறது அந்த அஷ்டமங்கலத்தை பற்றி தான் நம்ம விதி விதிவகுப்புலாம் எடுக்கிறோன்னு சொல்லியிருக்கோம் நம்ம அப்புறம் சொல்லலாம் அதில் மகாலட்சுமிக்குரிய அஷ்டமங்கலங்களில் பூரண கும்பம் கண்ணாடி விளக்கு நந்தி பகவான் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம் அதில் ஒன்று இரட்டை மீன் அதில் ஒன்று என்ன இரட்டை மீன் அந்த இரட்டை மீன் நீங்க பண்டைய மன்னர்கள் அதுவும் குறிப்பா அந்த மதுரை பக்கம் எல்லாம் போய் வீடை நம்ம பார்த்தோம்னா தலைவாசல்ல ரெண்டு மீன் இருக்கிறத நம்ம கண்டிப்பா பார்க்க முடியும் அந்த இரட்டை மீன் அப்படின்னாலே நமக்கு செல்வத்தை கொடுப்பது தான் புரிகிறதா அப்ப இந்த இரட்டை மீன் நம்ம எப்படி போகணும்னா ரெண்டு மீன்களையும் அதாவது இப்படி வளைந்து அதாவது முகத்தினுடைய தன்மை வந்து ரெண்டு மீன் இப்படி இருக்கிற மாதிரி அதனுடைய வால் பகுதி இப்படி சுருட்டிட்டு இருக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா வரைய வேண்டியது அவசியம் இல்லைன்னா ரெண்டு மீனையும் சமமா வரைந்தாலே என்னன்னா போதுமானது இந்த மாதிரி இரட்டை மீனை நம்ம என்ன பண்ணணும் முன்னாடி மாக்கோலமாக வரைந்து விட வேண்டும் இப்போ இதை நம்ம எப்போ வழிபடலாம் வெள்ளிக்கிழமையில கரெக்டாக சுக்கரகோரையில் காலையில் ஆறு டு ஏழு இருக்குது மதியம் ஒன்று டு ரெண்டு இருக்குது இரவு எட்டு டு ஒம்பது இருக்குது இதில் சாதாரணமாக எங்களுக்கு ராசி நட்சத்திரம்லாம் பார்க்க தெரியாதுன்றவங்க இந்த வெள்ளிக்கிழமல இந்த டைம்ஸில் யூஸ் பண்ணி இதை பண்ணலாம் இல்லை அல்ல சார் எங்களுக்கு அதை பற்றிலாம் நல்லாவே தெரியும் உங்கள் வீடியோ பார்த்து அதெல்லாம் நாங்கள் பழகிக்கிட்டோன்னா ரேவதி நட்சத்திரம் இருக்கும் பொழுது காலையில் நல்ல நேரம் பார்த்து பண்ணலாம் இல்லையா பௌர்ணமி திதி வரும்பொழுது மாலை நேரத்தில் பௌர்ணமி வந்ததற்கு பிறகு செய்யலாம் குறிப்பாக சுக்கிரஹோரைய இதை சூஸ் பண்ணிக்கணும் சுக்ரஹோறையில பௌர்ணமி திதி திதி தான் அந்த ஆறு மணிக்கு மேலே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ரேவதி நட்சத்திரம் இருந்தாலே போதுமானது அந்த ரேவதி நட்சத்திரம் இருக்கிற டைம்ல நல்ல ட நல்ல நேரம்ல கலண்டர்ல போட்டிருக்குள்ளேயே அதை பார்த்துக்கிட்டாலே போதுமானது இந்த டைம்ல நம்ம இதை ரெடி பண்ணிக்கணும் அர்ச்சிக்கக்கூடிய மலருக்கு எதை எடுத்துக்கணும்னா மல்லி இல்லைன்னா மல்லிகைப்பூ இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ பவளமல்லி இல்லைன்னா மல்லிகைப்பூவை எடுத்துக்கிட்டு அம்பாளுடைய நூற்றி எட்டு போற்றிகள் மகாலட்சுமியினுடைய நூத்தி எட்டு போற்றிகளை சொல்லி நம்ம ஒவ்வொரு பூவா என்ன பண்ணணும் அந்த தாமரை மலர்ல இருக்கக்கூடிய தங்க நகையின் மேல போடணும் ஏன்னா தங்கத்தின் வடிவாக அங்கே மகாலட்சுமி என்ன பண்றாங்க எழுந்தருளுகிறார் அப்ப அந்த நூற்றி எட்டு போற்றிகள் செய்து நெய்வேத்தியமாக பால் பாயாசம் நெய்வேத்தியமாக என்ன பால் பாயாசம் அண்ணாசி பழம் மாதுளை பழம் வெற்றிலை பாக்கு இதெல்லாம் தாம்பூலத்தில் நம்ம எப்போதுமே வைப்போம் இல்லையா இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வழிபட்டதற்கு பிறகு நெய்வேத்தியம் முடித்துட்டு அதை வீட்டில் உள்ள நபர்கள் மட்டும் வெளிநபர்களுக்கு கிடையாது வீட்டில் உள்ள நபர்கள் மட்டும் அந்த நெய்வேத்தியத்தை உண்டு மகிழ விரைவில் அதாவது அடகு போன பொருள் வீடு திரும்பும் என்று சொல்லப்படுகிறது இது நிறைய பேருக்கு சொல்லி சக்சஸ் அடைந்த பரிகாரம் ஏன் இது எப்படி சார் ஆகுது இதுக்கான காரணம் இருந்து இது நீங்க எந்த கான்செப்ட்ல சொல்றீங்க ஒரு குண்டுமணிதாக மணி எல்லாமே வந்துருமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம் எல்லா தெய்வங்களுடைய எந்திர ஆகார்ஷணத்தினுடைய ஈர்ப்பு தன்மை பலி பீடம்னு ஒண்ணு சொல்லுவோம் இல்லையா அந்த பலிபீடத்திலிருந்து தெய்வம் நிற்கின்ற பீடம் வரையிலும் இருப்பதனுடைய குறியீடு பத்மம் தான் நீங்க எல்லா தெய்வத்தினுடைய பாதத்தை பாத்தீங்கன்னாவே தெரியும் அந்த பத்மத்தின் மேலதான் என்ன பண்ணுவாங்கன்னா தெய்வமே நிப்பாங்க கவனிச்சு பாத்திருக்கீங்களா அதே போல அதாவது பச்சை அரிசிக்கு வந்து ஈர்க்கும் தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம் கூட ஃபேஸ் எப்படி இருக்கும் அதனால இந்த ரொம்ப ஆக்சன தன்மை தெய்வத்தை ஆகாஷனம் பண்ணி கும்பாபிஷேகத்துல பிராண பிரதிஷ்டை பண்ணுவாங்க தெரியுமா அதுல கூட நீங்க பாத்தீங்கன்னா பச்சை அரிசி நெல் மேலதான் கலசத்தையே வைத்து அதற்குள் இறைவனை மந்திர பூர்வமாக நீரில் தான் கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க விடுவாங்க அப்போ இந்த பச்சை அரிசிக்கு நாம் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு உரிய தேவதையை அந்த தாமரை பூவில் எழுந்துருள செய்யக்கூடிய சக்தி இருக்கிறது புரியுதுங்களா அதற்கு பின் அந்த அரிசியை நாம என்ன பண்ணனும்னா சர்க்கரை பொங்கலிட்டு சாப்பிட வேண்டும்

தண்ணி போர் கூட வெள்ளிக்கிழமைனா வெளில விட்டு போகக்கூடாதுன்னு நம்ம சொன்னதுக்கான காரணம் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா அந்த நாணயம் இருக்கு இல்லையாமா அந்த நாணயம் நம்ம வந்து நாணயமோ நகையோ எதை வச்சு தாமரைக்குள்ளே பூஜை பண்ணுறோமோ அதை பணப்பெட்டியில் அதாவது ஒரு ரெட் கலர் பட்டு துணியில் நீங்கள் பச்சை கற்பூரம் ஏலக்கெல்லாம் போட்டு லாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கான வருமானத்தை உங்கள் தொழில் மேன்மையை இந்த பரிகாரம் வளர்க்கும் வருமானத்தையும் தொழில் மேன்மையும் அதற்குரிய நபர்களையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அதற்கு பின் ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு பொருள் வரவு வரும் வீட்டில் நீங்கள் சும்மா உட்காந்துருக்க மாட்டீங்க வெளியே கிளம்பி போகணுன்ற சிந்தனையை இது தூண்டி விட்டுரும் அதற்கு பிறகு அந்த நகையை மீட்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தானாக வந்து சேரும் மேஜிக் கிடையாதுப்பா இதற்கான சயின்டிபிக் பூர்வமான ஒரு விளக்கம் நீங்க எங்களுக்காகவே கொடுக்கறீங்க சார் இது கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க சொல்லிருக்கீங்க பணத்தை ஈர்க்கக்கூடிய வழிமுறை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் எல்லாருமே வந்து சுபிக்ஷமாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க சார் அதற்கான வழிமுறைகளை எங்களுக்கு கிளாஸ் வாயிலாக சொல்லிக் கொடுப்பீங்களா நிச்சயமாமா இப்பவே சொன்னேன் சந்திரன் ஈர்ப்புத்தன்மைனு அது தான் சந்திரனை வந்து சுபத்துவமாக்குறது தான் பண ஈர்ப்பு விதி வகுப்பு சந்திரன்னா மனம் மனமே பணம் இந்த லாஜிக்கை சொல்றதுதான் தான் பனையீர்ப்பு இந்த பனையீர்ப்பு விதி வகுப்பானது வருகின்ற அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்தொன்போது இருபது மூன்று நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரையும் நடைபெற இருக்கிறது ஜூம் மீட் வாயிலாக ஆன்லைன் வாயிலாக மிக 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 குறைந்த கட்டணத்தில் இந்த வகுப்பானது நம்ம எடுக்க இருக்கிறோம் இந்த வகுப்பினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா இல்லறத்தையும் ஆன்மீகத்தையும் சரியாக சமப்படுத்தி வீட்டில் உள்ளவர்களை வெற்றி காண்பது எப்படி முதல்ல வீட்டுல வந்து தெய்வம் இருக்கு மகாலட்சுமி இருக்குனாலே அங்க சண்டை வரக்கூடாது புரியுதுங்களா பிரிவு இருக்க கூடாது அதை எப்படி நம்மளால கையாள முடியும் என்பதை பற்றின ரகசியமும் அஷ்டமங்கல பொருளை வைத்து நம் பிறவி பயனில் இருக்கக்கூடிய சாபங்களை எல்லாம் எவ்வாறு நீக்க முடியும் என்பதை பற்றின ஒட்டுமொத்த ரகசியமும் இந்த வகுப்பில் சொல்லப்பட இருக்கிறதுமா அருமை